வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது அப்படியே பட்டு சேலை மாதிரியே இருக்கிற செட்டிநாடு காட்டன் சேலைகள். யாரும் அதிகமாக பணம் கொடுத்து பட்டு சேலையெல்லாம் வாங்காதீங்க நண்பர்களே. ரொம்ப சூப்பர் கலர் ஷர்ட்ஸில் ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க காம்பினேஷன்லாம். ரெட்டப்பட்ட பார்டர்ஸும் சாரீஸும் இருக்குது. ப்ளெயினாக வரா மாதிரி கீழே பிக் பார்டர் வச்ச சாரியும் இருக்குது. மேலே வந்துட்டு சின்ன கரை வந்து சின்ன பார்டர் வந்துடும், கீழே வந்துட்டு பிக் பார்டர் வந்துடும். சில டிசைன்ஸில் வந்துட்டு மேலேயும் அதே மாதிரி சேம் கீழே இருக்கிற பார்டர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் நாங்கள் இன்னும் என்ன மாதிரி கலெக்ஷன் போட்டால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வேணும், எதனாலும் எங்களுக்கு அந்த உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்ருக்க சாரீஸ் வந்துட்டு ஹண்ட்ரட்ஸ் கவுண்ட்ஸில் வந்துடும். Fancy border, six point two metres length, எல்லாம் ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடுது உங்களுக்கு. இப்போ இதில் இருக்கிற இந்த பார்த்துருக்க சாரீஸில் அந்த ப்ளவுஸ்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்துடும். ஒவ்வொரு சாரீலையும் ஒவ்வொரு மாதிரி பார்டர், கொஞ்சம் மேலே கோல்டன் சாரீ பார்டர் சின்ன சின்னதாகவும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கீழே பிக் பார்டர்லேயும் கோல்டன் சாரீ வச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதில் பிளெயினாக வந்து மேலே குட்டி பார்டர் பிளெயினாக வருது, கீழே பிக் பார்டர் வருது. இந்த டிசைன் எப்போயுமே அவங்க ட்ரெடிஷ்னலாக கொடுக்குற மாதிரி அதே அன்னம், மாங்காய், அப்புறம் மயில், கொடியில் வந்துட்டு பூ வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சில சாரீஸில் கொடியில் வந்துட்டு ரோஸ் வரா மாதிரி ஒரு சில கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு மாங்காய் சேர்ந்து மேலே வந்துட்டு ஒரு பூ விரிகிற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சில சாரீஸில் வந்துட்டு சிம்பிளாகவே லைன் பை லைனாக இந்த கோல்டன் சாரீ இதுலேயே அந்த டிசைன் மாதிரி அப்படியே கொடுத்துருக்காங்க. சில இதில் ருத்ராட்சம், சில இதில் காயின் டிசைன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சே சாரீ வந்துட்டு ஆர்டர் பண்ணதுன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கும் குரூப்பு லிங்க் இருக்குது, நீங்கள் வேறு என்ன விருப்பப்பட்டால் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லியும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், ஃபுல் டே அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ரீசெலர்ஸ்க்கும் உங்களுக்கு குரூப் லிங்க் இருக்குது. வாங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற லேடிஸ் வந்துட்டு வாங்க, நீங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், எப்படி பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்ன்ட்டு. சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு எயிட் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். ரெண்டு சாரீ வந்துட்டு ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். மூணு நாலு சாரீ எடுத்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகும். All over Tamil Nadu same shipping தான். வேறு உங்களுக்கு அதர் ஸ்டேட்ஸு இல்லை இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்னா கொஞ்சம் உங்களுக்கு அது ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் எங்கே இருக்கீங்க என்னன்னு நீங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜ் நாங்கள் சொல்லுவோம்.
இப்போ இதில் இந்த பார்த்துட்டு இருக்க நீங்கள் சாரீஸ் வந்துட்டு ஹேண்ட் வாஷ் தான், normal wash, not machine wash, only hand wash மட்டும்தான். எல்லா ஏஜ் குரூப்ஸில் இருக்கிறவங்க வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே பட்டுச்சேலை பார்டர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா சிம்பிளாக நீங்கள் வந்து நிறைய ஜுவல்ஸ் போட்டு அப்படிலாம் சிம்பிளாக வியர் பண்ணி சிம்பிளாக ஜுவல்ஸ் போட்டு இதெல்லாம் சாரீலாம் கட்டிட்டு ஒரு ஃப்ரீ ஹேர் விட்டு போனீங்கன்னா, சிங்கிள் ஃபீட்டில் விட்டு கட்டி போனீங்கன்னா எல்லாம் உங்களை தான் பார்ப்பாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே. கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரீ வந்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் எனி டைம் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். உடனே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். எங்கள்கிட்ட ஸ்டாக் அன்னன்னைக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உடனே நீங்கள் சொல்கிறப்பவே நாங்கள் அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவோம். அதுக்காக தான் நாங்கள் குரூப் லிங்கே கொடுக்குறோம். ஏன்னா செட்டிநாடு சேலைங்கெல்லாம் வந்துட்டு தறியில் போகிறனால உங்களுக்கு அன்னன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு அது போயிடும். நீங்கள் கேட்குற உடனே உங்களுக்கு சேரீ எப்படி வேணும்னா நீங்கள் உடனே உடனே எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இந்த மாதிரி ச சம்டைம்ஸ் நீங்கள் இந்த லேட்டாக அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அன்றைக்கி அந்த சேலை வந்துட்டு கிடைக்காது. அதுக்கு தான் நாங்கள் குரூப் லிங்க் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்துட்டு அதை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த சாரீலுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு இப்போ ரன்னிங் ப்ளவுஸில் வருது. சப்போஸ் அது வேணாம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக அந்த கலம்காரி, ஜாக்வர்ட் இந்த மாதிரி ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூபா, நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி ஆகும். அழகான மாம்பழ கலரில் இந்த மெரூன் கலர் பாலை கொடுத்து கீழே அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்து ஒன்று வந்துட்டுருக்கு, பச்சை க நல்ல லைட் க்ரீன் கலரில் கீழே அந்த மெஜந்தா கலர் மாதிரி ஒன்று கொடுத்து அந்த டிசைன் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. கீழே டார்க் க்ரீன் கொடுத்துருக்காங்க. மூணு கலர் வருது அதில். ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இந்த லைட் சாக்லேட் கலர் மாதிரி ஒரு டார்க் மெரூன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.